போறதென்ன, நீ பேசாம போறதென்ன? ஓய் பேசுமா?
என்ன பேச முடியாதுங்க.
பேச மாமரத்து குயிலு பூ மஞ்ச இடும் மயிலு பார்க்காம போறதென்ன, நீ பேசாம போறதென்ன?
முடியாது.
மாமரத்து குயிலு பூ மஞ்ச இடும் மயிலு பார்க்காம போறதென்ன, நீ பேசாம போறதென்ன? நேத்து கொடுத்த முத்தம் இனிக்குதடி இன்னும், நேத்து கொடுத்த முத்தம் இனிக்குதடி இன்னும். மாமரத்து குயிலு பூ மஞ்ச இடும் மயிலு பார்க்காம போறதென்ன, நீ பேசாம போறதென்ன? ஏன்டி இப்படி உம்முன்னு இருக்க?
என்னங்க, நீங்க என்ன வார்த்தை சொன்னாலும் உங்ககிட்ட பேச முடியாதுங்க.
என்ன வார்த்தை சொன்னாலும் தினமும் சிரிச்சு மயக்கி என் மனசை கெடுத்த சிரிக்கு,
பேசவே முடியாது. ஆஹா
தினமும் சிரிச்சி மயக்கி என் மனசை கெடுத்த சிரிக்கி.
தினமும் சிரிச்சு மயக்கி என் மனசை கெடுத்த சிரிக்கு. ஏறெடுத்து பார்த்தா பார்வவள போட்டா,
ஏறெடுத்து பார்த்தா பார்வை வல போட்டா.
ஏறெடுத்து பார்த்தா பார்வவள போட்டா, அழகு பருவத்தில கணக்கு புரிஞ்சிருச்சு. தினமும் சிரிச்சு மயக்கி என் மனசை கெடுத்த சிரிக்கு.
ஆஹா,
செல்லம், இந்த உலகத்திலே சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள எனக்கென்று யாருமே கிடையாது.
என்ன? ஆ
எனக்கென்று இருப்பது எல்லாமே என் வேல்வழி. நீ ஒருத்தர் இருக்க, ஏண்டி கோபமா இருக்க?
ஆ, என்னங்க அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கல்ல?
ம் ம்
ஆ, பேச முடியாதுங்க. அப்ப நான் முடியாது.
பேச வெள்ளி கொலுசு மணி வேளாண கண்ணு மணி சொல்லி இழுத்ததென்ன, தூங்காம செஞ்சதென்ன, ஆராரோ ஆரீராரோ பாட்டு படித்ததென்ன, சேராத ராகம் ஒன்று சேர்ந்ததென்ன? வெள்ளி கொலுசு மணி வேளாண கண்ணு மணி சொல்லி இழுத்ததென்ன, தூங்காம செஞ்சதென்ன, ஆராரோ ஆரீராரோ பாட்டு படித்ததென்ன, சேராத ராகம் ஒன்று சேர்ந்ததென்ன? தினமும் சிரிச்சு மயக்கி என் மனசை கெடுத்த சிரிக்கி.
செல்லம் பாத் கரேமா, என்ன வார்த்தை சொன்னாலும் ஏவா ஏவா புத்தி கோலித்தானே.
என்னங்க மை நை பாத் கரீங்க, பேச முடியாதுங்க.
ஏவா ஏவா புத்தி கோலித்தானே. ஏ ஜுடி ஏ ஜுடி புத்தி கோலித்தானே. யாரும் இல்லாதே யாரும் இல்லாதே. செல்லம் என்ன தாண்டி கோபம் இது.
என்னங்க? என்னங்க நீங்க என்ன பார்த்து ஒரு வாரம் ஆச்சு, எங்கதான் போறீங்க எங்கதான் வரீங்கன்னு ஒண்ணுமே தெரியல, ஒண்ணுமே புரியல.
உன்னை பார்த்து என்ன ஒரு வருஷம் அந்த மாதிரி பேசுறடி பாய் முண்டை, ஒரு வாரம் தானே ஆகுறது.
ஒரு வாரம் ஆச்சு பாருங்க. என்னங்க நீங்க என்கிட்ட ஒரே ஒரு நிமிஷம் பேசலைன்னா கூட ஒரு வருஷம் பேசாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்.
அப்படின்னா என்ன வார்த்தை சொன்னாலும் ஏக்கு தோத்தை ஒத்தை காம கருகையே, ஏக்கு தோத்தை ஒத்தை காம கருகையே, கண்ணு ரெண்டும் இவளுக்கு மீன் மாதிரி.
பேச முடியாது, பேசவே முடியாது.
வா வெண்ணிலா தேன் வெண்ணிலா, வா வெண்ணிலா தேன் வெண்ணிலா, உன்னை கண்டதுமே இன்பம் பொங்கும் தான் பெண்ணிலா. ஏவா ஏவா புத்தி கூலித்தானே, ஏ துளி ஏ துளி புத்தி கூலித்தானே, யாரும் இல்லாதே யாரும் இல்லாதே. ஏய், என்ன வார்த்தை சொன்னாலும் உங்க அம்மால எனக்கு நீ வேணா வேணா போ.
என்ன பேசவே முடியாது. ஐயோ என்னங்க நில்லுங்க, என்னங்க இங்க வாங்க.
என்ன?
ஆமா நான் தெரியாம தான் கேக்குறேன். என்னங்க இந்த காலத்து ஆம்பளை பசங்க எல்லாம் பொம்பளை பசங்க பின்னாடி எப்படி சொல்லி விட்டுக்கிட்டு low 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 லோன்னு திரியுறாங்க. நீங்களும் இருக்கீங்களே சுத்த வேஸ்ட்.
ஏய், இந்த காலத்து ஆம்பளைங்க நாங்க பொம்பளை பசங்களை பார்த்தோம்னு சொல்லி விட்டு லோலோன்னு சுத்திங்கிறோமா?
ஆ
நாங்களா பொடி பைத்தியக்காரி.
ஆமா சரிதான்.
ஆம்பளைங்க முகத்தை பாரு, பார்க்கும்போதே எவ்வளவு ஒரு அமைதியா ஹரிச்சந்திரன் மாதிரி உக்காந்துங்கிறாங்க பாரு.
என்னது
எவ்வளவு ஒரு அமைதியா ஹரிச்சந்திரன் மாதிரியே உட்காந்துருக்காங்க பாரு.
என்னங்க ஹரிச்சந்திரன் மாதிரி தானே? ஆனா ஹரிச்சந்திரன் கிடையாது.
ஏய், உங்க அம்மால ஹரிச்சந்திரனே தான்.
ஆ ஆ
ஒரு பொம்பளை பார்த்து ஆம்பளைங்க நாங்க சொல்ல விடணும்னு சொல்றியே, ஒரு பொம்பளை பார்த்து ஆம்பளை நாங்க சாதாரணமா சொல்ல விட மாட்டோம்.
ஆ வேற ஆ
அப்படியே சொல்ல விடணும்னு வச்சுக்க, அதுக்கு காரணமே பொம்பளைங்க நீங்க பண்ற லொல்லுதான்.
நாங்க என்ன லொல்லு பண்றோம்?
என்ன எல்லாம் காலம் கெட்டு போச்சு, காலம் கெட்டு போச்சு, காலம் கெட்டு போச்சு, காலம் கெட்டு போச்சுன்னு சொல்றாங்க.
நாங்க என்ன லொல்லு பண்றோம். உண்மைதான்.
சத்தியமா சொல்றேன், காலம் அப்படியே தான் இருக்கு, நம்ம தான் கெட்டு போயிட்டோம்.
எப்படி கேட்டுட்டோம்?
எப்படி?
எப்படி கேட்டுட்டோம்?
பொண்ணா பிறந்தா புடவை கட்டணும், அதுதான் பெண்ணுக்கு பெருமை.
ஆமா.
இந்த காலத்து பொண்ணுங்க என்னென்னமோ ட்ரெஸ் பண்றீங்க, எங்க கண்ணு எங்கெங்க பாக்குதுன்னு எங்களுக்கே தெரியல.
என்னங்க, நாங்க என்னென்ன ட்ரெஸ் பண்றோங்க?
போடுறது ஒழுங்கா போட்டா தானே, போடுறது ஒழுங்கா போட்டா தானடி.
வேற எப்படி போடுறோம்?
ஜன்னல் வச்சு ஜாக்கெட்டும், கது வச்சு ஜாக்கெட்டும், ஜீன்ஸ் பேண்ட்டும், டி ஷர்ட்டும், நைட்டியும் இந்த மாதிரி கரமாந்திரம் துணியும் போட்டா ஏண்டி நாங்களாம் சொல்ல விட மாட்டோம். இப்போ டைட் பண்ணி வர வந்துட்டுக்குதான் லெக்கின்ஸ் லெக்கின்ஸ்
என்னது? என்னங்க, அது 2025 latest model.
Latest latest.
Model model.
ஏய், நான் பார்க்கத்தான் பந்தா இருப்பான், நான் பச்சை பொறிக்கு உம்மால குமுறி புடும் குமுறி ஜாக்கிரதை.
சரிதான்.
செல்லம், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னங்க, என்னது?
இந்த காதல் இருக்கிற விறுவிறுப்பும் சுறுசுறுப்பும் சத்தியமா கல்யாணத்துக்கு அப்பால் இருக்கா தெரியுமா?
ஏன் இருக்கிறது இல்ல?
ஏன் இருக்கா தெரியுமா? கல்யாண பந்தல் இங்க இருந்து பாக்குறது ரொம்ப லட்சணமாவே இருக்கும். எப்படி இருக்கும்?
பாக்குவதற்கு ரொம்ப லட்சணமா இருக்கும்.
கண்ணாடி மாளிகை மாதிரி இருக்கும்.
உண்மைதான்.
ஆனா கல்யாணம் முடிஞ்சு 2 வருஷம் கழிச்சு பார், ஆம்பளைங்க நாங்க எப்படி இருப்போம்?
எப்படி இருப்பீங்க?
உங்க அம்மால வம்மாள் மாதிரி தொங்கி போய் கிடப்பட்டி பாய் முண்டு.
ஏங்க
அது அவ்வளவு முக்கியமான வேலையெல்லாம் இருக்குது.
அப்படி என்னென்ன வேலைகள்?
அந்த வேலையை பத்தி சொல்றேன், கேட்டு பேசுறியா?
நீங்க முதல்ல சொல்லுங்க, பிறகு நான் உங்ககிட்ட பேசுறேன்.
அப்படின்னா கதையை கேட்டு பிறகு பேசுறேன்ற.
ஆமா.
வேல்விழி, வீட்டுல எலி தொல்லை தாங்க முடியலன்னா எல்லோரும் எலி பிடிக்க எலி பெட்டி வச்சிருப்பாங்க. பாவம் என்ன வச்சிருப்பாங்க?
எலி பிடிக்க எலிப்பட்டி வச்சிருப்பாங்க.
எலி தொல்லை தாங்க முடியலன்னா எலி பிடிக்க எலி பெட்டி வச்சிருப்பாங்க.
ஆமா ஆமா,
அந்த எலி பெட்டிக்குள்ள வடையோ கருவடையோ சுட்டு வைப்பாங்க.
உண்மைதான்.
பாவம் அந்த எலி என்ன செய்யும் தெரியுமா?
என்ன செய்யும்?
பெட்டிக்குள்ள இருக்க வடையை காத்தப்பட்டு பெட்டிக்கு உள்ள போகும். உள்ள போய் அந்த வடையை தொட்டதுமே பொட்டி மூடிக்கும்.
மூடிக்கும்.
பாவம் சின்ன வடை காசப்பட்டு உள்ள போன எலி அது உள்ளதான் சுத்தி கிடக்கணும்.
எலி சரியாதான் போச்சு.
அந்த மாதிரிதான் பாவடைக்கும் தாவணிக்கு ஆசைப்பட்டு என்ன போல ஆம்பளைங்க நாங்க யாருமே சுத்த மாட்டோம்.
ஏங்க?
உங்க அம்மால நாங்கெல்லாம் ஹரிச்சந்திரன் பாரு.
ஐயோ ஐயோ, பேச முடியாது, முடியாதுங்க.
பேசுமா பேசுடி. உங்க அம்மால கத்தி எத்தனா கருணை கத்தியா வெட்டி போடுவேன்.
இங்க ராஜா, திடீர்னு அந்த ஒரு முடிவு மட்டும் எடுத்துடாதீங்க.
பெண்ணா பெண்ணா?
நீங்க என்ன வெட்டிட்டீங்கன்னா உங்களுக்குன்னு நான் இருக்கேன், எனக்குன்னு நீங்க இருக்கீங்க.
ஆமா
என்ன வெட்டிட்டீங்கன்னா உங்களுக்குன்னு யாரு இருக்கிறாங்க சொல்லுங்க பாக்கலாம்.
அதானே. ஓ
என்னங்க, உங்க மேல நான் எம்புட்டு லவ் வச்சிருக்கிறேன் தெரியுமா?
லவ்வா? இப்ப அப்படியே கவிங்குதா?
அதேதான்.
செல்லோ, நாம் இருவரும் தேர்நிலவில் ஆட வேண்டும், தெம்மா அங்கு பாட வேண்டும்.
என்னங்க?
எந்த நேரத்திலும் எந்த செந்துர பூவுக்கேற்ற பூந்தோட்ட காவல்காரனாக நான் இருப்பேன். என் இதயத்தை திருடி இனியவளே, பெண் குலத்தின் பொன்விளக்கே. செல்லம், வேல்விழி, அம்முக்குட்டி, புஜ்ஜுக்குட்டி.
என்னங்க? என்னங்க?
புஜ்ஜுக்குட்டினா என்ன?
என்னது?
உங்க அம்மால நாய்க்குட்டி
அப்ப நான் நாயா?
அப்படின்னு ஒண்ணு சொல்லுவேனா?
அதானே பார்த்தேன்.
செல்லம், என் ராக்கு, என் மூக்கு, என் பல்லு, என் ரசாயி, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு, என் நெஞ்சம் கொழுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்கம் சிவப்பு மச்சான இழுக்குதடி. அடி என்னடி ராக்கு, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பும் என் நெஞ்சம் குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்கம் சிவப்பு மச்சான இழுக்குதடி. 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அம்மூரு மீனாத்தை பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. ஆஹா, அம்மூரு மீனாத்தை பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. சின்னால பட்டியிலே கண்டாக்கு எடுத்து என் கையாலே கட்டி விடவா. என் அவ பெற்ற ராசாயே முத்தோடு முத்து சரமும்.
போடு.
தெய்வான சக்காலத்து வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
தெய்வான சக்கரத்தி வள்ளி கூரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
தெய்வான சக்காலத்து வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி. சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் படிக்குதடி. ஆஹா, சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் படிக்குதடி. அடி தப்பாமல் நான் உன்னை சிறையெடுப்பேன், ஒன்று ரெண்டாக இருக்கட்டுமே. என் கண் என் மூக்கு என் பல் என் ராசாயே முத்தோடு முத்து சரமும்.
ஆமா, என்னங்க அனைத்தினமும் செந்தாமரை போல் மலர்ந்திருக்கும் முகம் வாடி வதங்கி இருப்பதுக்கான காரணம் என்னங்க?
என்னத்தான் நாம் இருவரும் சந்தோஷமாக ஆடினாலும் பாடினாலும் சரி, என் மனதில் ஏற்பட்ட காயம் இன்னும் ஆறவில்லை கண்ணே, ஆறவில்லை.
ஆ ஆ காயம் ஏற்பட்டதா? என்ன காயங்க?
வேல்விழி, நான் ஒரு நாடகம் எழுதப் போகிறேன்.
நாடகமா? என்ன நாடகம்?
சூழ்ச்சி நாடகம். அதில் நல்லதொரு பாத்திரத்தை நான் உனக்கு தரப்போகிறேன்.
பாத்திரமா?
பாத்திரம் உங்க எதுனா ஓடுன்னு நினைச்சிட்டேன்னா, நான் எழுதும் நாடகத்தில் நல்லதொரு கதாபாத்திரத்தை உனக்கு தரப்போகிறேன்.
வேற. ஆ ஆ
அதில் திறமையாக நடித்து காட்டுவதுதான் உன்னுடைய திறமை.
அப்படியா? என்னங்க நீங்க சொல்லும் வார்த்தை எனக்கு ஒண்ணுமே புரியலங்க, புரியவே இல்லை.
நான் சொல்லும் வார்த்தை அருகே வா, காத கொடு.
ஆ
எவ்வளவுதான் இதை மட்டும் நீ செய்து முடித்து விட்டால் இந்த நாட்டுக்கு ராணி நீ, இந்த நாட்டுக்கு ராஜா நான்.
ஆ நான் செய்து முடித்தால் நான் நீங்களே தான். என்னங்க இவ்வளவுதானே? என்னங்க, ஆவது பெண்ணால் அழிவது பெண்ணால் சாவது பெண்ணால் சகலமும் பெண்ணால்.
சப.
ஒரு பெண்ணு நினைச்சா இதே விரலால விஷயத்தையும் கலக்கலாம், இதே விரலால வீணையும் மீட்கலாங்க. நீங்க புள்ளி மட்டும் வைங்க, நான் பெருசா கோலமே போட்டு காமிக்கிறேன். நீங்க கோடு மட்டும் போடுங்க, இங்க இருந்து போலூர் வரைக்கும் ட்ரிபிள் பைபாஸ் ரோடே போட்டு காமிக்கிறேன். பாம்புக்கு பல்லுல விஷம், தேளுக்கு கொடுக்கல விஷம், ஆனா அந்த வேல்விழிக்கு உடம்பெல்லாம் விஷங்க. என்னம்மா?
இல்ல உடம்பெல்லாம் விஷம், ஒருவேளை விஷம் கஷம் எனக்கு பரவிடுமோ
அப்படிலாம் பரவாது.
அப்படின்னு பயந்து போயிடுங்கிறேன்.
ஆஹா என்னங்க?
செல்லம், நீ சொல்லும் வார்த்தையை கேட்கும் பொழுதே இவ்வளவு ஒரு இனிமையாக இருக்கின்றால், இதை மட்டும் நீ செய்து முடித்து விட்டால் எவ்வளவு ஒரு இனிமையாக இருக்கும்.
நான் செய்து முடித்தாள். ஆமாங்க,
நான் சொல்வது மட்டும் கவனமாக சிறப்பாக நீ செய்து முடித்தால் இந்த நாட்டையே நாம் கைப்பற்றி விடலாம்.
செய்து முடித்தாள். உண்மைதான்.
இந்த நாட்டுக்கு ராணி நீ, இந்த நாட்டுக்கு ராஜா நான்.
ஆஹா போலாமே.
போகலாமா? அங்கதாங்கிறியா?
ஆ ஆ ஆ போலாங்க.
உன் அம்மால அங்கதான் கிடக்கணும். போகலாமா? ரோஸ்மரி நீ ஜூஸ்மரி, உந்தன் அழகுக்கு நான் தான் சரண்டரடி. நம்ம ஜோடி சேர்ந்தா சூப்பரடி. Rosemary rosemary rosemary. போவில பிட்டாரது பார்க்கு வீட்டு சைடில செட்டாரது. பஸ் போவில பிட்டாரது பார்க்கு பீச்சு செட்டானது டேக்கா பேசி டேக்கா பழகி பக்காம மனச பிட்டானது.
அது எது?
ரோஸ்மரி நீ ஜூஸ்மரி, உந்தன் அழகுக்கு நான் தான் சரண்டரடி, நம்ம ஜோடி சேர்ந்தா சூப்பரடி. ரோஸ்மரி ரோஸ்மரி ரோஸ்மரி. மோர் கட்டில் மூடு வந்தது, சென்ட்ரல் பக்கம் சைடு வாங்குது. மோர் கட்டில் மூடு வந்தது, சென்ட்ரல் பக்கம் சைடு வாங்குது. காஞ்சிபுரத்திலே ஒற்கட்டானது, காஞ்சிபுரத்திலே ஒற்கட்டானது.
அது எது?
ரோஸ்மரி நீ ஜூஸ்மரி, உந்தன் அழகுக்கு நான் தான் சரண்டரடி, நம்ம ஜோடி சேர்ந்தா சூப்பரடி. Rosemary rosemary rosemary.
தவழ நிலவாம் தங்கரதும் தரகை பதித்த மணிமகுடம். குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
அன்னை மனமே என் கோவில், அவளே என்றோ என் தெய்வம். அன்னை மனமே என் கோவில், அவளே என்றோ என் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. ஆ
செல்ல வச்சுக்கிறா, செல்ல வச்சுக்கிறேண்ணா, செல்ல வச்சுக்கிறேண்ணா.
லா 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 லா.
வணக்கம். கன்னி தமிழ் நாடு, நம் கண்ணகி பிறந்த நாடு, எத்தனையோ ஆராய்ச்சியில் புரிந்த நாடு.
ஃபோன் நம்பரா?
என் நாட்டில் விளங்கக்கூடிய இந்த வேதபுரி நாட்டில் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து கலை செல்வ பெயர் பெற்று தலைமையில் வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
என்ன நம்பர்? காட்டு. காசு இருக்குதா?
இருந்தாலும் சில தங்கையை சந்திக்க வேண்டும். தங்கா கலையரசி.
எனது காதலன 4 மணிக்கு முன்பதாக என்று சொல்லிவிட்டு போனவர் இதுவரையில வரவில்லையே. போன் பண்ணாலே போன் பிசி பிசின்னு வருது. ஒருவேளை என்னை ஏழை பிள்ளை மறந்து விட்டிருப்பாரா? இல்லை இல்லை, அவர் ஒரு நல்லவர், அவர் ஒரு உத்தமர்.
சென்ற காதல வரவில்லை என்று மனவருத்தத்தோடு சொன்னாய்.
ஆமாங்க,
உன்னை பார்க்க வேண்டும், அன்போடு பேச வேண்டும், ஆசையாக பழக வேண்டும், வேகமாக ஓடி இருந்தாலும் இந்த நேரத்தில் உன்னை பார்க்கப்படவில்லை.
அப்படியா பார்க்கின்ற பொழுது எப்படிங்க?
என் மனமாகப்பட்டது எப்படி தெரியுமா? மண்ணை நின்று நீ வந்தாய், உன் மனதில் நின்று நான் வந்தேன். விண்ணை நின்று நீ வந்தாய், உன் விடையில் நின்று நான் வந்தேன். உன் நீர் நின்று நீ வந்தாய், உன் புன்னகை நின்று நான் வந்தேன். எனக்கென்று பிறந்தவன் நீ, உனக்கென்று பிறந்தவன் நான்.
ஆமாங்க, உண்மைதாங்க.
கலையரசி, அடி கொல்லையில தென்னை மரம், உன் பல்வாருத்தா முத்துச்சாரம், அடி ஜோடி நாம சேர்ந்தவனா
என்னங்க
சேர்ந்தவனா
கோடித்தனோ பார்க்க வரும். அடி ஜோடி நாம சேர்ந்தவனா நம்ம ஊரு கோடித்தனோ பார்க்க வரும். கொல்லையில தென்னை மரம்,
ஜோடி நம்ம சேர்ந்தவனா கோடி ஜனம் பார்க்க வரோம்.
நம்ம கவி பாடும் சோலையில
சோலையிலே
குயில் ஒன்று கூவுதடி.
அப்படியா?
அது நீ போகும் பாதையில
பாதையிலே
சின்ன ரோஜா பூ பூவுதடி. அது நீ போகும் பாதையில சின்ன ரோஜா பூ பூவுதடி. கவிபாடு சோலையில
நீ போகும் பாதையிலே ரோஜா பூ பூக்குதடி.
நான் படுத்தா உறக்கம் இல்லை,
உறக்கமில்லை
நான் பாய் விரிச்சா தூக்கம் இல்லை. அடி பையிலைய உடையடி
உன்னை எண்ணி,
உன் மாமா நான் பச்சை தண்ணி குடிக்கவில்லை. அடி பையிலைய உடையடி
என்ன
பச்சை தண்ணி குடிக்கவில்லை. படுத்தா உறக்கம் இல்லை.
பையிலே உன்னை அணி பச்சை தண்ணி குடிக்கவில்லை.
உன் உதட்டோரம் உதட்ட வச்சு உனக்கு ஒத்த முத்தம் தருவனடி,
அப்படியா?
உனக்கு முத்தம் தரணமடி, உன் தொடமாம நித்தோ தவிக்குதடி. உனக்கு முத்தம் தரணமடி,
தருமனே
நான் நித்தோ தவிக்குதடி. உதட்டோர உதட்ட வச்சு
மொத்த தருணம் என்ன நீ தான் தவிக்கிறடி.
நான் ஆசை வச்ச பூமியில,
ஏமாங்கய்யா,
நான் அரளி வச்ச கொல்லையில.
அரளி எதுக்கு வச்சீங்க?
ஹலோ செல்லம், அரளி எதுக்கு வச்சிருக்காங்க?
என்னங்க எதற்காக?
நீ என்னை காதலிச்சு ஒரு வேளை என்னை கைவிட்டுட்டுதான் உடனே அந்த அரளியை பறிச்சு அதை ஒட்ட அரைச்சி அதை டம்ளர்ல நான் கரைச்சி உனக்காக நான் குடிச்சு என் உயிர் ஏவிட்டுடுவேன்.
காதலிச்சு கைவிட்டுட்ட பறிச்சு அரைச்சி கரைச்சி என்னங்க சொல்றீங்க?
அதனால நான் ஆசை வச்ச பூமியால, நான் அரளி வச்ச பக்கா குடித்த கொல்லையில,
அதனால கொல்லையில
அடி நீ பார்த்த பார்வையிலே எனக்கு நித்தமெல்லாம் தூக்கம் இல்லை.
பார்வையிலே
அடி நீ பார்த்த பார்வையிலே உன் மாமனுக்கு நித்தமெல்லாம் தூக்கம் இல்லை.
பார்வையிலே
ஆசை வச்ச பூமி அல்ல. கலையரசி, உனக்காக ஒரு கானா நம்முடைய வாழ்நாள் முழுவதும்
என்னங்க? அப்படியா? நம் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
அன்பார்ந்த நாடக கலாரசி பொதுமக்களே.